ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி மாட்டு பொங்கல். எங்களுக்கு மாட்டு பொங்கல்லாம் இல்லைங்க. நாங்கள் ஆஸ் யூஷுவல் எப்படி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். இந்த பக்கம் சிக்கன் வந்து கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்ட்டாக, சட்டுன்னு வேலை முடிக்கிற மாதிரி பண்ணிடலாம். எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருக்கு. ஒரே ஒரு பட்டை, ஒரு மராட்டி மூக்கு, லவங்கம் ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒன்றரை தக்காளி வச்சுருக்கேன். கொஞ்சம் இந்த பட்டை, லவங்கம், சோம்புலாம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை போடுவோம். அதை பொரியாமல் போட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. பட்டை லவங்கெல்லாம் நல்லா சோம்பு பொரிஞ்சு வந்ததுன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வந்து சால் சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்குள்ளே மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அது வந்து நல்லா திக்காக கிரேவி மாதிரி இருக்கணும். அதில் இதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒன்றரை தக்காளி, மிளகு ரெண்டு டீஸ்பூன் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிளகு, சீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் இந்த தக்காளியை போட்டுடலாம். இந்த கொஞ்ச நேரம் வந்து வதங்கட்டும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஊற்றுறதுனால தேங்காய் போடணும்னு கூட அவசியம் இல்லை. குழம்பு கொஞ்சம் வந்து நிறைய வேணும்னா அதை கொஞ்சம் தண்ணியாக கூட பண்ணிக்கணும்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து வாஷ் பண்ணி இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மிளகாய் தூளை போட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இது கொஞ்சம் இந்த தக்காளி வதங்கட்டும். சாதம் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிடலாம்.
இந்த மாதிரி ஹாட் வாட்டர் வந்து சிங்கில் ஊற்றுறதுனால சிங்க்கும் வந்து க்ளீன் ஆகும், சாதம் வடிக்கிறதும் பயம் இல்லாமல் இருக்கும், தண்ணியெல்லாம் சிங்கில் போயிடும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் வேணும்னு நினைக்கிறவங்க இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு இந்த வெங்காயம், தக்காளி, இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சி விட்டது இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது குழம்பு திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா திக்கான பேஸ்ட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கணும் இந்த பேஸ்ட். ரொம்ப ஈஸியான வேலை தான், வதக்கிறது தான். கொஞ்சம் சிம்மில் வச்சு வத அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன்ன்றது சின்னது, சும்மா ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த சிக்கன்லேயே மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்போவே போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இதை இதில் கொட்டிக்கலாம். இந்த சிக்கனை கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வதக்கிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிக்கனை வந்து எண்ணெயிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப குழம்பா வைக்காமல் கிரேவி கொஞ்சமாக ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சால்ட்டு வந்து இன்னும் போடலை, நம்ம வெங்காயம் வதங்க தான் போட்டிருக்கோம். அதனால் சிக்கன் வெந்த பிறகு லாஸ்ட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த அளவு வச்சுருக்கோம். சிக்கன் வேகிறதுக்கும் இந்த தண்ணி சுண்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். சிக்கன் வேகட்டும். சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக வேணுமோ நம்ம அந்த அளவு குழம்பு வந்து வச்சுக்கலாம். இன்னும் திக்காக வேணும்னா கூட வச்சுக்கலாம். இந்த அளவு போதும். உப்பு காரம்லாம் வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெய்னாலே கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும். கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதனோட வாசமே எட்டு ஊர் தூக்கும். இதை வந்து
சில பேருக்கு அதெல்லாம் தெரியாதா?
சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து ஆண்டவன் நம்மளுக்கு போட்ட முடிச்சு இருக்குல்ல, அந்த கணக்கு தான் அது.
சாப்பிட மாட்டாங்க.
எந்த பொருத்தம் பார்க்குறோமோ இல்லையோ கல்யாணத்தப்போ மெயினான பொருத்தம் இந்த மாதிரி பார்க்கணும். வெஜிடேரியன்னா வெஜிடேரியன், நான்வெஜ்னா நான்வெஜ்ன்ட்டுன்னு இல்லையா? அந்த பொருத்தத்தை யாருமே பார்க்கறது கிடையாது. நல்லா திக்காக இருக்குது, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அடுத்து வந்து குக்கரில் வந்து எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்குள்ளேயே இது கொஞ்சம் ரெடி ஆகிடும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, சீரக சம்பா அரிசி வச்சுருக்கேன். இந்த பக்கம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. சீரக சம்பா அரிசி கொஞ்சம் எண்ணெய் சூடாகும்போது கழுவுனா போதும், ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரம் மசாலாலாம் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனஸ் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். எண்ணெய் காயிட்டும். கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். வெங்காயம் நான் அரை கிலோ சிக்கனு ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் வேணும்னா நிறைய ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த குக்கரில் வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் ஒட்டாமல் வரும். இப்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. கருவேப்பிலை போடணும்னு இல்லை, சும்மா ஒரு பொடி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா.
சிக்கன் வந்து வாஷ் பண்ணி கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதில் வேணும் தயிர் வேணும்னா ஒரு டீஸ்பூன் ஊற்றி கொஞ்சம் ஊற வைக்கும்போது நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக வரும். சிக்கன் போட்டு வதக்கிக்கலாம். கரம் மசாலா, வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணின்னு மூணு அழகு தண்ணி வைக்கிறேன். தண்ணியை ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கலாம். அரிசி போடுறேன்.
ஆ.
எலுமிச்சை பழம் ஒரு அரை எலுமிச்சை பழம், புதினா, கொத்தமல்லி, உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிவிட்டு உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாம். வெயிட் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சிக்கன் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு.
வாவ், சூப்பராக இருக்குது.
வா, நீயே சொல்கிற. சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் வந்து ரசம் சுட சுட இருக்குது. புதினா துவையல், ஒயிட் ரைஸு. நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.